சாயங்கலியா சாய்க்கு வாரிய நான் வெளாதில்லை சாய்க்குய்யா அங்கே ரோடு மூணு தினம் ரோடு மோட்ரு கேட்கலாம் சாயங்கியிருக்கு நாட்டு மரங்கள் மரவடம் தவசு மட்டும் ஸ்பாய்க்கு ரா கோடை காரே பாமி மட்டும் சொல்ல பிடி மாடு கிராய் கிராம நோய் திருடா நோய் திருடா கீழே தைச்சின் கேன் மேச்சின் கேன் பெஸ் ஓ அறியா அவரை தண்ணி காசிக்க ஆத்தானே தா வெள்ளியும் கால பிடிச்சிருக்கு மெச்சரி கே

மாடு வெற்றி பெற்ற மாடு வெற்றி பெற்றது ஓடிக்கான